நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய அப்போலோ டயர்ஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் முழுவதுமே ஏசி வசதி அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ மெக்கானிக்கல் படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் அப்ரண்டிஸ் ட்ரைனிங்க்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சிஎன்சி, விஎம்சி மில்லிங், டியூனிங் ஆப்ரேஷனில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 14,500 நமக்கு சேலரி ஆகும். அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தாம்பரம், படப்பை, செங்கல்பட்டு, எஸ்பி கோயில், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், அரக்கோணம், திருவள்ளூர், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற 60 கிலோமீட்டருக்கு இந்த நிறுவனத்தை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மாதத்தில் 26 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெய்ட் லீவ் 2 டேஸ் கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரக்கடம் பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த அப்போலோ டயர்ஸில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பு உடனடியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சவங்க யாராச்சும் இருந்தால் உடனடியாக அந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.